நல்ல வார்த்தை உங்க குடும்பத்துக்காக உங்களுக்காக கேட்டு வந்திருக்கேன். முக்கியமாக வருமானத்துக்காக கேட்டு வந்திருக்கேன். அதாவது நல்ல வார்த்தை அதே போல தெய்வத்துக்கும் கேட்டு வந்திருக்கேன். முக்கியமாக நல்ல வார்த்தை வருமானத்தில் எனக்கு நிரந்தரமாக கொடு. அதே போல் கடன் இல்லாமல் வாழ வச்சு கொடு, என்ன பெருக்கி கொடு. அதாவது எல்லா முயற்சியும் எடுக்கிறோம், ஆனால் முன்னேற்றம் இல்லை. தெய்வம்லாம் இருக்கா இல்லையா வேடிக்கை பார்க்க தான் கேட்டு வந்திருக்கேன். என்னடா மோனே, நிரந்தரமான இடத்துல உட்கார வச்சு கொடுங்க. இடத்துல உட்கார வச்சு கொடுத்துருவோமா? சரி. அதே போல் உன் தெய்வத்தில் பிரிச்சு பார்த்துட்டா இருக்கு, ஆனால் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குதுடா. தெய்வம் இருக்கு, இப்போ கூட கூப்பிட்டா வந்துடும்.
ஏய்!
யாரா நீ? யாரு நீ? யாரு நீ? உனக்கு பேர் இல்லையா? இந்த கருப்பை கூப்பிட்ற காது கேட்கலையா? இந்த கருப்பை கூப்பிட்ற காது கேட்கலையா? யாரு நீ? இந்த கருப்பை கூப்பிட்ற காது கேட்கலையா? இந்த கருப்பை கூப்பிட்ற காது கேட்கலையா? உண்மையிலேயே நீ இருக்கியா இல்லையா? ஓடி போன மாதிரி தெரியுது. சும்மா ஆயி ஊயின்னு யாரா நீ முதல்ல? உனக்கு பேர் இல்லையா? உனக்கு பேர் இல்லையா? இந்த கருப்பை கூப்பிட்ற காது கேட்கலையா? அதிகாரம் பிடிச்சி நிற்கணும், அதே போல அந்த குடும்பத்தை காக்கணும்னு நான் உன்னை கூப்பிடுறேன், உன்னால் வர முடியலையா? உடச்சி வர முடியலையா? நேரம் நான் இதுக்கு தாண்டா வந்து நிற்கிறேன், இந்த குடும்பத்தை காப்படான்னு ஏன் சொல்ல முடியல உன்னால? உடச்சு கொடுக்குறேன், சரி பண்ணி கொடுக்குறேன். கட்டில் இருக்கு தெய்வம், உடச்சு கொடுக்குறேன். சொல்ற வார்த்தை புரியல, ஒன்றும் பயப்பட வேணாம். அதே போல முன்னேற்றம் ஏற்படுவேன், அதே போல வீட்டை சுத்தம் பண்ணி கொடுக்குறேன், அதே போல நல்லா வாழ வச்சு கொடுக்குறேன், அதே போல நல்லா நின்றா நில்லு, முதல்ல நில்றா, கையெடு கையேடுறா. சுடத்தை. அதே போல முன்னேற்றம் ஏற்படுத்தி விட, அதே போல பாதிப்பு இருக்கிற மாலை, அதாவது நிம்மதியாக வாழவே விட மாட்டாங்க. சொல்ற வார்த்தை புரியல. அதே போல அந்த தெய்வமும் சும்மா நின்று வேடிக்கை பார்க்குது. இப்போ அரட்டி கூப்பிட்டேன், இதான் துள்ளிக்கிட்டு ஓடியாந்துருக்கு. ஆனால் இருந்தாலும் உடைக்கணும்ல, இருந்தாலும் நிம்மதியாக வாழ வைக்கணும்ல, வாழ வச்சு கொடுத்துட்றேன். அதே போல் தெய்வத்தை முழுசாக நிப்பாட்டி கொடுத்துறேன். அதே போல் நல்ல வார்த்தைகள் முழுமையாக வரும், அதாவது வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துறேன். அதே போல் பாதுகாப்பாக நானே கூட வர்றேன். தலையை காட்டு, தலையை காட்டு, உன் தலையை காட்டு, உங்க தலையை காட்டு, தலையை குனிஞ்சுக்குங்கடா.
சொந்த இடத்துல நிம்மதியாக இருக்க முடியும், இருக்க வச்சு தர்றேன். சரியாடா? அதே போல் வருமானத்தையும் சுத்தம் பண்ணி கொடுத்துட்றேன், வருமானத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்றேன், பாதுகாப்பாக கூட வர்றேன். அதே போல் உன் தெய்வத்தை இப்போ கூப்பிட்டுருக்கேன், இதே மாதிரி முழுசாக கூட நிப்பாட்டி தர்றேன், பாதுகாப்பாக மறந்துடக்கூடாது. இதை பிடி. அதே போல் மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சுக்கணும். பதினோரு ரூபா காணிக்க அடிச்சு பக்கத்தில் பதினோரு ரூபா காணிக்க விடாம மட்டும் விளக்கு போடணும். சரியா? தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு பதினோரு ரூபா பதினோரு ரூபா காணிக்க எடுத்துடணும். அதே போல் வருமானத்தை நுப்பாட்டி காட்டுறேன், கடன் இல்லாமல் வாழ வச்சு கொடுக்குறேன். அதே போல் பாதுகாப்பாக கூட வருவேன் உன் தெய்வத்தோட சேர்ந்து. இதை பிடி. அதே போல் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கு எல்லாருக்கும் சாப்பிடல குடிக்கிறதெல்லாம் பயன்படுத்திக்கோங்க, மறந்துடக்கூடாது.
ஆ.
இந்த இந்த வீடியோ வீட்டில் இருக்க வீடியோட பயன்படுத்திக்க. வேற தப்ப என்னடா செஞ்சு கொடுக்க?
இப்ப இரு
அதான்டா வரும். என்னடா நான் என்னடா சொன்னேன்?
இல்லை, இப்போ இருக்கிற வீடு.
அது நான் என்னடா சொன்னேன்? சொந்த இடத்துல உட்கார வச்சு தரேன்டான்னு சொல்லிட்டு என்னடா உட்கார வைப்போம். சொல்ற வாரத்துல இந்த வீட்டில் நான் நிறைய
இல்ல, இப்போ ஒரு இடம் மாறுனாங்க, பிரச்சனையா இருக்கு.
மாற்றி கொடுக்குறேன், நிலையான இடத்துல உட்கார வச்சு கொடுக்குறேன், ஒன்றும் கவலைப்படாது. அதாவது வீட்டு வீட்டு மனை அமைச்சு கொடுக்குறேன்னு சொன்னேன், அமைச்சு கொடுத்து உட்கார வச்சு கொடுத்துறேன். அதே போல் வருமானத்தை நிரந்தரமாக கொடுக்குறேன்னு சொன்னேன், வார்த்தை காதில் வாங்க செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேன், விடாமல் விளக்கு போட சொல்லியிருக்கேன். தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு நாளைக்கு பதினோரு ரூபா எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன். சாப்பிடல குடிக்கிறேன் பயன்படுத்த சொல்லியிருக்கேன். அதே போல் ஒரு தெய்வத்தை கூட வர வச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன். அதே போல் நல்ல வார்த்தைகள் கண்டிப்பாக சொ நிலையான இடத்துல உட்கார வச்சு தரேன். உங்களை சொல்கிற வார்த்தையில் செஞ்சு கொடுத்தா அந்த அப்புறம் மறந்த மாட்டேங்கடா. கவலைப்படாமல் போங்க. எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
மதுரை.
கவலைப்படாமல் போங்க. நாக்க நீட்டு
அப்புறம்.
நாக்கு போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு.